ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா நெல் பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருந்தது. ஒரு நேரத்தில் பயங்கரமாக அற்புதமாக இருந்தது. இன்றைக்கி எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மகசூல் பண்ணாலும் கூட அதுக்கேற்ற விலையை நம்மளுக்கு கிடைக்காததுனால மக்கள் அதை விட்டு வெளியேறி ஸோ இந்த வந்து மரம் மரம் வைக்க வந்துட்டாங்க. இது வந்து சவுக்கு மரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரா மூணு ஏக்கரா நாலு ஏக்கரான்னு ஃபுல்லாக சவுக்கு வச்சிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தம் தோப்பு நீங்கள் பார்க்கலாம். கண்ணுக்கு எட்டின தூரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம், சரிங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு நேரத்தில் வந்து நெல் பயிராக இருந்தது. வேர்க்கடலை போட்டிருந்தாங்க, நெல் பயிர் போட்டிருந்தாங்க. இதுமாரி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாறி வந்துட்டுருக்குது. ஏன்னா அரிசி பற்றாக்குறை வராமல் இருக்கிறதுக்காக நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஃபர்ட் போட்டு விவசாயம் பண்ணுற இடத்துல சிறப்பாக வந்து நம்ம கொடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அதை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண மாட்றாங்க, சரிங்களா? ஊக்குவிக்க மாட்றாங்க. ஊக்குவிக்க மாட்றாங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரிசி வேலை நம்ம வாங்கினா ஒரு இருபத்தஞ்சி கிலோ சிப்பன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா ஆகுது பொன்னி ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தா இருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பாலிஸு ஆறு பாலிஸ் போட்ட ரைஸ் பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் வெறி வெறியாக இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கி எடுத்துப்பாங்க. ஆனால் அதை சாப்பிட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஜீரண சக்தி, அஜீரண கோளாறு, இந்த பிரச்சனை கண்டிப்பாக வயிறு கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி வயிறு உபாதை வரும். நல்ல குவாலிட்டினா மூணு பாலிஷ் ரெண்டு பாலிஷ் ஒரு பாலிஷ் போடுவாங்க. என்னென்ன மேலே இருக்கிற தோலை மட்டும் கேட்டுவாங்க. கேட்டி அதுக்கு மேலே ஒரு பாலிஷ் போட்டு பளிச்சுன்னு கொடுப்பாங்க. நல்லா நைஸாக சன்னமாக கொடுன்னு கேட்குறோம் நம்ம. ஆனால் இதுமாரி அரிசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்குகிறோம் இருபத்தஞ்சி கிலோ செப்பத்தை. அதே முப்பத்தெட்டு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நெல் நம்ம கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வாங்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயரூபா தொள்ளாயிரரூபா தான். தொள்ளாயிரரூபாய்க்கு வாங்குறாங்க. எட்நூற்றி ஐம்பது எழுநூற்றம்பது தான் நம்ம கையில் கேட்குறோம். ஏன்னா அடித்து வாங்குறாங்க. வாங்கி ஒரு மூட்டைக்கு முப்பத்தெட்டு கிலோ, முப்பத்தெட்டு கிலோன்னா பார்த்துங்க, யோசிச்சு பாருங்களேன். முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு கிலோ ஒரு மூட்டை, அதை வந்து இந்த ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம கையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வேலைப்பாடு இருக்குது, ஆனால் ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்ல. இதுமாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ஜீர்ணிக்க முடியல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டே வருது. இதை மாதத்துக்கு கண்டிப்பாக முடியாது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நிலம் வந்து சுருங்கிட்டே வருது. அதே நேரத்தில் பயிரும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இல்லை, ஓகேங்களா? நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெயில் அதிகமாக இருந்தால் கூட இந்த வேப்பிலை பாருங்கள், பசுமையாக இருக்குது பாருங்கள். வெயில் அதிகமாக இருந்தாலும் கூட கிராமம் கிராமம் தான், சரிங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கேன். இந்த வாரம் ஃபீல்டுக்கு வந்தேன். ஃபீல்டுக்கு வந்துட்டு பார்த்தா மொத்தமே சவுக்காக மாறி இருக்குதுங்க.
நீங்களே பார்த்துக்கலாம், சவுக்கா மாறிடுச்சு மொத்தமே. நெல் பயிர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடம் வந்து சவுக்கா மாறிட்டு இருக்குது. சவுக்கா மாறுறப்போ மகசூல் வந்து கம்மியாகுது. ஏன்னா அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, மக்களுக்கு தேவையானது கிடைக்கல அப்படின்றது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரியா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம நிறைய பேசுவோம். சுரேஷ் ராமஜெயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம பூமி, உணவே மருந்து. ரசாயனம் இல்லாமல் உணவு தானியங்கள், சிறுதானியங்கள் அனைத்தும் எங்களிடம். எங்களை கூப்பிட்டு கேளுங்க. மண்ணோட தன்மையும் சொல்லுவோம், மண்ணை பற்றியும் சொல்லுவோம், மகசூலை பற்றி சொல்லுவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சரிங்களா? இருபத்தஞ்சி கிலோ அரிசி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து வாங்குற நாம அதை எப்படி பயிர் பண்ணி நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு அங்கே எடுக்கிறோம் அப்படின்றத யாருமே கேர் பண்ணுறதில்ல. சரிங்களா? கண்டிப்பாக பயணம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பாருங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். இதேமாரி இடத்துல எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம் மாறிச்சுன்னா பயிர் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வச்சுட்டு அப்படியே அவ்வளோதான், அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் மூணு வருஷம் அப்படியே அந்த பயிருக்கு மட்டும் தண்ணி மட்டும் விட்டுருப்பாங்க. இந்த மரம் வளர்ந்து அப்படியே ஒன்று சவுக்கட்டியாக மரம். சரிங்களா? சரி, நிறைய ஹோட்டல்ஸ்க்கு கட்டிங்கெல்லாம் போகும், நிறைய தூண்களுக்கு சைடு கட்டுறதுக்கு இது மாதிரி இடத்தெல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் இதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் ரேட்டு போகும். சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.